தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதுவரையிலும் 63 பேரை ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்திருக்கின்றது. அந்த 63 பேர்களும் யார் என்று பார்த்தால் அரசியல்வாதிகள், உயர் அதிகாரிகள், படைத்துறையை சேர்ந்தவர்கள் போன்ற அனைவரும் அடங்குகின்றார்கள். இவ்வாறான கைது நடவடிக்கைகளின் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான அரசியல்வாதிகளும் மேட்டுக்குடியினரும் படை பிரதானிகளும் ஒன்று திரளப் போகின்றார்கள். அதாவது ஸ்ரீலங்காவை இதுவரை காலமும் ஆண்டு வந்த மேட்டுக்குடியினர் இனி ஒன்று திரள்வார்கள். இதனால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான சவால்கள் மேலும் அதிகரிக்கும். இந்த பின்னணியில் இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக பெரும்பான்மை மக்களால் கொண்டாடப்படும் அரசியல்வாதியாக மற்றும் ஜனாதிபதியாக அனுர தடம் பதித்து விட்டார். இன்று கிராமம் தொடக்கம் நகரம் வரை புகழ் பாடப்படும் அனுர மீண்டும் ஒருமுறை ஜனாதிபதியாக வர வாய்ப்பும் ஏற்பட்டுள்ளது என்றே கூறலாம். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டின் அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக இதுவரை காலமும் பிரிந்து அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் அனைவரும் தற்போது ஒன்றிணைந்து எதிர்க்கட்சியாக உருவாகி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பம் முதல் தற்போது வரை எதிர்க்கட்சிகள் ஒன்றாக கூடி பல்வேறு வகையிலான கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரின் தலைமையில் நேற்றைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. கொழும்பில் உள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அதிகாரப்பூர்வ அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடத்தப்பட்டது. இந்த சந்திப்பில் அரசியல் ரீதியில் பல்வேறு வகையில் கடந்த காலங்களில் பிளவுபட்டிருந்த பெரும்பாலான பிரதான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்திருந்தனர். இலங்கை வரலாற்றில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூட்டு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்த வரலாறு காணப்படுகின்றது. எனினும் வரலாற்றில் முதல் தடவையாக முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ஷ ஆகிய அனைவரும் ஒன்றிணைந்து ஒரே கூட்டு எதிர்க்கட்சியாக களமிறங்க முயற்சிக்கும் முதலாவது சந்தர்ப்பம் இது என்றுதான் கூற வேண்டும்.
இதற்கு முன்னர் ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக போராடிய தரப்பினர் இன்று ராஜபக்ஷ தரப்புடன் இணைந்தவாறு ஓரணியில் திரண்டுள்ளமை முக்கிய வரலாற்று மாற்றமாக கருதப்படுகின்றது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது நிதி குற்றச்சாட்டை கடந்து ஒரு பாரிய காரணத்துக்காக இருக்கலாம் என தோன்றுகின்றது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த நிலையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து பிள்ளையானுடன் எந்த சம்பந்தமும் இல்லாத ரணில் விக்ரமசிங்க அவரை சந்திக்க முனைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் முன்னே ஆட்சி கவிழ்ப்பு சதியில் சிறையில் இருந்தபடியே பிள்ளையானை சம்பந்தப்பட்டிருந்ததாக அவருக்கு நெருங்கிய சகாவான அசாத் மௌலானா வெளியிட்டிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானை சிறையில் சந்திக்க முயன்றதை ஒரு சாதாரண விடயமாக கடந்துவிட முடியாது. ஆகவே ரணிலின் கைது என்பது வெறுமனே நிதி மோசடிக்காக மாத்திரமே என ஏற்க முடியாத ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இப்போது ரணிலின் வெளிநாட்டு பயணங்களுக்கு நிதி வழங்கியமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க மீது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை மேலதிக விசாரணைகள் இடம்பெற்றால் இவர் கைது செய்யப்படுவாரோ தெரியவில்லை என பிரதி பொலிஸ்மா அதிபர் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருப்பதையும் இங்கு பார்க்க முடிகின்றது. ஆனால் நாளை என்பது ஒரு தீர்க்கமான நாளாக எல்லோராலும் உற்று நோக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாளை ரணிலுக்கு பிணை வழங்கப்படுமா வழங்கப்படாதா என்ற கேள்விகளுக்கு அப்பால் அவரின் உடல் நிலையை கருத்தில் கொண்டு பிணை வழங்கப்பட வேண்டுமென அரசியல் கட்சிகள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றன. ஆனால் சட்ட வல்லுநர்களின் கூற்றுக்களின்படி பார்த்தால் நாளை ரணிலுக்கு பிணை வழங்கப்படுவது அரிதான சம்பவம் என்றே கூறப்படுகிறது. ஏனென்றால் ரணில் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டிருந்த போது அரச தரப்பு சார்பாக மேலதிக மன்றாடிய திலீப பீரிஸ் கூறிய அந்த அழுத்தமான வார்த்தைகளே காரணம். அதாவது அன்றைய தினம் வழக்கு விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது மேலும் பலரை கைது செய்ய வேண்டியுள்ளது, எனவே தகுதி தராதரம் பார்க்காது நீதியான தீர்ப்பு வழங்குங்கள் கனம் நீதிபதி அவர்களே என அவர் கேட்டுக்கொண்ட அந்த வார்த்தை தான் இங்கு ரணிலுக்கு பெரும் ஆப்பாக மாறியுள்ளது. இப்போது ரணில் கைது செய்யப்பட்டிருக்கும் நேரம் எதுவென்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். அடுத்த ஜெனீவா கூட்டத்திற்கு நாடு தயாராகி கொண்டிருக்கும் ஒரு பின்னணியில் ரணில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஒரு கடற்படை பிரதானியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவை யாவும் இலங்கை தீவின் நீதி பாரபட்சமற்றது, நம்பகத்தன்மை மிக்கது என்ற ஒரு தோற்றத்தை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கத்திற்கு உதவக்கூடும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் உள்நாட்டு நீதியை வெளிநாட்டு உதவிகளின் மூலம் பலப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருக்கும் ஓர் அனைத்துலக பின்னணியில் இலங்கை தீவின் உள்நாட்டு நீதி பரிபாலன கட்டமைப்பின் நம்பகத்தன்மையை உயர்த்துவதற்கு இந்த கைது அனுரவுக்கு உதவும். கைது செய்யப்பட்டவர் யார் என்று பார்த்தால் பெரும்பாலான மேற்கு நாடுகளின் செல்லப்பிள்ளை, சிங்கள பௌத்த ஆட்சியாளர்கள் மத்தியில் ஒரு லிபரலாக பார்க்கப்படுகின்றவர். தமிழ் மக்கள் அவரை நரி என்று கூறலாம் அல்லது லிபரல் முகமூடி அணிந்த இனவாதி என்று கூறலாம். ஆனால் மேற்கு நாடுகள் அவரை லிபரல் என்றுதான் கருதுகின்றன.
மேற்கு நாடுகளுக்கு அதிகம் விருப்பமான ஒரு தலைவர். நவீன ஸ்ரீலங்காவில் இதுவரை ஸ்ரீலங்காவை ஆண்ட சிங்கள பௌத்த கட்சிகளை சேர்ந்த அநேகமானவர்கள் சிங்கள பௌத்த பாரம்பரிய உடைகளுடன் தான் காணப்படுவார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க என்றைக்குமே அவ்வாறு வேட்டியும் நெசலலுமாக காணப்பட்டதில்லை. அவர் எப்பொழுதுமே மேற்கத்திய உடுப்புகளோடு தான் காணப்படுவார். அந்த அளவுக்கு அவர் மேற்கத்திய பண்பாட்டின் வாரிசு என்றே கூறலாம். அது மட்டுமல்ல, ஐநா மனித உரிமைகள் பேரவையில் முதன் முதலாக 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கை அரசாங்கம் ஐநாவின் தீர்மானம் ஒன்றுக்கு இணை அனுசரணை வழங்கியது. அது ரணில் ஆட்சியில் இருந்தபடியால் தான் நடந்தது. எனவே ஐநாவை பொறுத்தவரையிலும் கூட ரணில் விருப்பத்திற்குரிய ஒரு தலைவர். இலங்கை தீவில் நிலைமாறு கால நீதிக்கான ஐநாவின் தீர்மானத்தை நிறைவேற்றியவர்களில் ரணிலும் ஒருவர். ஆனால் அவர் உண்மையாக இருக்கவில்லை. அதனால் தான் 2018ஆம் ஆண்டு சுமந்திரன் கூறுவதைப் போல் அது ஒரு தோல்வியுற்ற பரிசோதனையாக முடிவடைந்தது. ஆனாலும் ஐநா போன்ற அனைத்துலக நிறுவனங்களை பொறுத்தவரை ரணில் கெட்டிக்காரன், தந்திரசாலி, எல்லா பேரரசுகளிலும் சமதூரத்தில் வைத்து பார்க்கக்கூடியவர் என்றாலும் செல்லப்பிள்ளை. இப்படி மேற்கத்திய நாடுகளின் விருப்பத்திற்குரிய ஒரு தலைவராக காணப்படும் ஒருவரை அனுர இன்று தூக்கியிருக்கின்றார். இந்த இடத்தில் ராஜபக்சர்களை தூக்கியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? உள்நாட்டில் அவர்களுடைய ஆதரவாளர்கள் கொதித்து எழுந்திருப்பார்கள். ஆனால் ரணிலுக்காக அவருடைய ஆதரவாளர்கள் அந்த அளவுக்கு கொதித்து எழவில்லை. மஹிந்த குடும்பத்தவர்களை தூக்கினால் உள்நாட்டில் குழப்பம் ஏற்படலாம். ஆனால் ரணிலை தூக்கினால் ஒப்பீட்டளவில் குறைந்த குழப்பமே ஏற்படும் என்று நன்கு கணித்து ரணில் தூக்கப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு மேற்கத்தைய ராஜதந்திரிகள் மத்தியிலும் ஐநா போன்ற உலக பொது நிறுவனங்கள் மத்தியிலும் மதிக்கப்படுகின்ற ஒரு தலைவரை தூக்கி அதன் மூலம் இலங்கை தீவின் உள்நாட்டு நீதி பொறிமுறையின் நம்பகத்தன்மையை நிரூபிப்பதற்கு அனுர அரசாங்கம் முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதில் ஒரு வர்க்க பரிணாமம் உண்டு. அதே சமயம் இருவருமே அரகலயவின் விளைவுகள்தான். அரகலயவின் முதல் கனிகளை ருசித்தவர் ரணில். அரகலயவின் விளைவாக ராஜபக்ஷக்கள் ஓடி ஒளிய வேண்டி வந்த பொழுது அவர்கள் ரணிலை ஒரு கவசமாக முன்னே நிறுத்தினார்கள். ரணிலும் தனது வர்க்கத்தை பாதுகாத்து அரகலயவை நசுக்கினார். அதே சமயம் அதன் விளைவாக ஜனாதிபதியாக வந்தார். அதன் பின் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் அரகலயவின் கனிகளை தேர்தல் மொழியில் நன்கு மொழிபெயர்த்த JVP அரகலயவின் அடுத்த கட்ட கனிகளை தனதாக்கிக் கொண்டது. இப்பொழுது அரகலயவை நசுக்கிய ஒருவரை, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எல்போட் அரசாங்கம் என்று இகழ்ந்த ஒருவரை தூக்கியதன் மூலம் JVP தன்னுடைய கணக்கு ஒன்றை தீர்த்திருக்கின்றது.
சிங்கள மக்களை பொறுத்தவரை இது ஒரு மாற்றம்தான், சந்தேகமே இல்லை. ஆனால் அனுர இந்த விடயத்தில் ரிஸ்க் எடுத்திருக்கின்றார் என்பது மட்டுமே உண்மை. ஆனால் நாட்டில் சட்டம் சகலருக்கும் சமனாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என JVP பேசுவது உண்மை என்றால் வடக்கு கிழக்கில் வன்முறைகளில் ஈடுபட்டு வரும் கல்கமுவ சாந்தபோதி தேரர், பானமுறை திலகவன்ச தேரர் உட்பட்ட பிக்குகள் சிறையில் இருந்திருப்பார்கள். அமைச்சரவை பாதுகாப்புடன் சட்டவிரோத வன்முறைகளிலும் ஆக்கிரமிப்புகளிலும் சுதந்திரமாக ஈடுபட அனுமதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விவகாரத்தின் பிரதான சூத்திரதாரிகளாக அடையாளம் காணப்படும் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே உட்பட்ட இராணுவ புலனாய்வாளர்கள் குறைந்தபட்சம் விசாரணை வலயத்துக்குள் கொண்டுவரப்பட்டிருப்பார்கள். உரக்கூட்டு ஸ்தாபனத்தில் முக்கிய நிதி மோசடிகளில் ஈடுபட்ட JVPயின் மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி பதவியை ராஜினாமா செய்து விசாரணைகளை எதிர்கொண்டிருப்பார். இவர் உரக்கூட்டு ஸ்தாபனத்தில் பணிபுரிகின்ற காலத்தில் அவருக்கு எதிராக 80 லட்சம் ரூபாய் நிதி மோசடி தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டது. தேசிய தொழிலாளர் நிறுவனத்தின் கட்டிடம் ஒன்றை NWC உறுப்பினர்கள் என்ற பெயரில் ரூபாய் 3.6 மில்லியன் குத்தகைக்கு வழங்கிய JVP வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க பதவியிலிருந்து விலகி விசாரணைக்கு ஒத்துழைத்திருப்பார். இலங்கையின் சுங்க திணைக்களத்திலிருந்து 320 கொள்கலன்களை சட்டவிரோதமாக விடுவித்த சூத்திரதாரியான JVP அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதவி இழந்திருப்பார். JVPயின் முதல் சபாநாயகர் அசோக் ரன்வலவின் கலாநிதி பட்டப்படிப்பு சான்றிதழுக்கு என்ன நடந்தது என்கின்ற கேள்விக்கு தற்போது வரை விடையில்லை. ஆகவே ரணில் விக்ரமசிங்க வழக்கு விவகாரத்தை முன்வைத்து JVP சட்டத்தை எல்லோருக்கும் சமனாக நடைமுறைப்படுத்துகின்றது என புனிதப்படுத்த முயற்சிப்பது அவலமானது. ரணில் விக்ரமசிங்க பிணைமுறி உட்பட்ட பல்வேறு விவகாரங்களில் பொறுப்பு கூற வேண்டிய நபர் என்கின்ற போதும் JVP தற்போது முன்வைக்கும் அவரின் பிரித்தானிய பயணம் தொடர்பான விவகாரம் இது தொடர்பாக JVPயின் யூடியூபரூடான சவால் என்பன சர்வதேச அரசியல் பொருளாதார அரங்குகளில் இலங்கை தீவின் சட்டத்தின் ஆட்சியின் அவலத்தை அம்பலப்படுத்தவே உதவும். செயன்முறைகளையும் அரச கட்டமைப்புகளையும் மீள கட்டியெழுப்ப தவறிவிட்டு வெறுமனே நபர்களை முன்வைத்து அரசியல் வித்தைகளை காட்டிக் கொண்டிருந்தால் எதிர்வரும் நூற்றாண்டுகள் கடந்தாலும் முன்னேற முடியாது என்பதையும் தற்போதைய JVP அரசாங்கம் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் என்பதே இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.